இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையிலே நாம் வேதத்தின் ஆதாரங்களை கொண்டு தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுப்பவர் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் கண்காணிப்பை ஏற்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட பரிசுத்த சபையை நடத்துவதற்கு ஆண்டவர் கண்காணிப்புகளை அல்லது கண்காணிப்பவர்களை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் கண்காணிப்பு என்றால் என்ன என்பதை குறித்து நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஒருவேளை ஆண்டவர் இந்த உலகத்திலே அநேகர் அநேக விதமான வேலைகளை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். உலகம் முழுவதும் பார்க்கின்ற பொழுது யார் அதிகமாய் சம்பாதிக்கிறார்கள் என்ற பட்டியலையே நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அநேகர் அநேக விதமான பிசினஸ், அநேகர் உயர் அதிகாரிகள் என்று சொல்லி அநேக விதமான வேலைகளை அரசு துறையிலும் தனியார் துறையிலும் செய்து கொண்டிருக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். கண்காணிப்பு என்பது சபையை மேய்ப்பதாக கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மிக சிறந்த ஒரு பணி, கர்த்தருக்காக செய்கின்ற ஒரு வேலை, சர்வன்ட்ஹுட் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
எனவே அந்த கண்காணிகளுக்கு என்னென்ன தகுதி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நாம் பிற்பகுதியிலே பார்க்கலாம். அதைவிட இது உலகத்திலே மிகவும் சிறந்த ஒரு பணி என்று நாம் சொல்லலாம். அல்லது கர்த்தருக்காக வேலை செய்கிற ஒரு மனிதன் என்று நாம் சொல்லலாம். என்றால் ஈராக் தேசத்தின் மீது அமெரிக்கா போர் தொடுப்பதற்கு முன்பதாக அதன் அதிபர் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்த போது அங்கே உள்ள போதகரிடத்திலே அவர் ஜெபித்தார். சில வார்த்தைகளை அவரோடு கூட பேசினார். போதகர் அவரை ஒருவேளை கர்த்தருடைய நாமத்தினாலே பிளஸ் பண்ணி அனுப்புனதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவ தேசத்திலே சபை என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சபைக்கு கர்த்தரை ஆராதிக்க செல்லுகின்ற பொழுது சாதாரண ஒரு மனிதனாக அவர் கர்த்தருடைய சபையிலே நிற்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அதிகாரம் படைத்தவர்கள் ஆனால் கர்த்தருடைய சபைக்கு வருகின்ற பொழுது தங்களை தாழ்த்தி கொள்ளுகிற அல்லது கர்த்தருக்கு ஏற்ற வகையிலே அர்ப்பணித்துக் கொள்ளுகிற ஒரு காரியத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இது உலகத்தில் எந்த வேலையை பார்த்தாலும் இது கர்த்தருக்காக செய்கின்ற வேலை மிக சிறந்த ஒரு வேலை என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான் என்று நாம் 1 தீமோத்தேயுவிலே தெளிவாய் வாசிக்கிறோம். அப்படி என்றால் கண்காணியானவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சில தகுதிகளை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். இதை 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்திலே சபையை நடத்துகிறவர்கள் அல்லது சபையிலே கர்த்தருக்காக பணி செய்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். முதலாவதாக, கண்காணிப்பை விரும்புகிறவன் குற்றம் சாட்டப்படாதவனும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம், கர்த்தரிடத்தில் பிரியம், மனுஷருடைய தயவு போன்ற காரியத்திலே அவன் குற்றம் சாட்டப்படாத ஒரு நபராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரே மனைவியை உடையவனாகவும் இருக்க வேண்டும்.
மந்தையை குறித்து மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வார்த்தையிலே, புறப்பட்டு போங்கள், ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னார். சபையை குறித்து இயேசு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டேட்மெண்டை கொடுத்திருக்கிறார். ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புவது போல என்று சொல்லுகிறார். எல்லாரையும் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் சபையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள் என்று இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கண்காணிப்பை விரும்புகிறவன் தெளிந்த புத்தி உள்ளவனும் அந்நியரை யோக்கியம் உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமத்தனுமாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு நானும் பார்க்கிறேன், ஒரு 7 அல்லது 8 நாட்களாக வாட்ஸ்அப்பிலே மாறி மாறி சாட்சி செய்வதை நான் பார்க்கிறேன். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கடைசி காலத்திலே இப்படி தர்க்கம் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஒரு சில வார்த்தையை பிடித்து கொண்டு நான் கர்த்தருடைய வேதத்தை குறித்து தர்க்கம் பண்ணக்கூடாது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் என்று வசனம் சொல்லுகிறது. பெரும்பாலும் நாம் வசனத்தை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, போதக சமத்தனுமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருடைய வசனம் இருதயம் முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று அர்த்தம். காலம் சென்ற ரெவரண்ட் செல்வராஜ், சாமுவேல் செல்வராஜ் ஐயா நான் ஒரு விசை ஜெபிக்கும்படியாய் கடந்து சென்றேன். முழந்தாள் படியிட்டேன். ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவருடைய வாயிலிருந்து வசனம் மடை திறந்த வெள்ளம் போல் வந்து கொண்டே இருந்தது. ஆச்சரியப்பட்டு போனேன். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, போதகனுடைய வாயிலே வசனத்தை தேடுவார்கள். எனவே அவன் போதக சமத்தனாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் நாம் தீத்துக்கு எழுதின நிருபத்திலே 1ஆம் அதிகாரம், தீத்து எழுதின பொதுவான நிருபத்திலே முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, கண்காணிப்பானவன் தேவனுடைய உக்கிராணக்காரன் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையால் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியமில்லாதவனும் அடியாதவனும் அல்லது சண்டையிடாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளாமலும் மந்தைக்கு மாதிரிகளாகவும் இருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவருடைய இத்தனை சிறப்பு காரியங்களை ஒரு பாஸ்டர் அல்லது சபையை நடத்துகிற ஒரு போதகர் அல்லது அப்போஸ்தலர் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இத்துணை காரியங்களை ஒரு போதகன் பெற்றிருக்கின்ற பொழுது அல்லது ஒரு அப்போஸ்தலன் பெற்றிருக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் கண்காணிப்பை விரும்புகிறவன். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த கண்காணியானவனை பரிசுத்த ஆவியானவர் ஏற்படுத்துகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கண்காணியானவனை ஆவியானவரே ஏற்படுத்துகிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய கிருபையினாலே இப்படிப்பட்ட ஒரு நல்ல பணியை, கர்த்தருக்காய் வேலை செய்கின்ற, கர்த்தருக்காய் உழைக்கின்ற, கர்த்தருக்காய் ஓடுகின்ற நல்ல பணியை நாம் எவ்விதமாய் செய்து கொண்டிருக்கிறோம்? பணியின் நோக்கம் என்னவென்றால், தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை சேர்க்க வேண்டுவதே பணி என்பதை நாம் பிரதானமான நோக்கமாக கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில கண்காணிப்பை பெற்றிருக்கிற அப்போஸ்தலர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள் மெய்யாகவே நாம் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? அப்படி காணப்பட்டால், நான் கர்த்தருக்காக வேலை செய்கிறேன், தேவனுடைய ராஜ்யத்திற்காக வேலை செய்கிறேன், கர்த்தரை பிரியப்படுத்துகிறேன், எனக்கு கொடுக்கப்பட்ட உக்கிராணத்துவ பொறுப்பிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறேன் அல்லது ஒரு ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் காணப்படுகிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம்.
இன்னும் நாம் வருகிற நாட்களிலே இந்த கண்காணிப்பாளனுடைய கடமை என்ன என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய சித்தமானால் தியானிப்போம். எனவே கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். அவன் மந்தையை குறித்து ஜாக்கிரதை உள்ளவனாக காணப்பட வேண்டும். அவனுக்கு நாம் ஏற்கனவே தியானித்த சிறப்பான அம்சங்கள் நிறைவாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது மந்தை கர்த்தருக்குள்ளே பலப்படும், அல்லது கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருக்குள்ளே பலப்படுவார்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை பலமாய் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் அவர்களை இந்த பூலோகத்தில் மாத்திரமல்ல, அவர் இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய மாபெரும் சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிற அந்த அனுபவத்திலே நிறைந்திருப்பார்கள். கர்த்தர் தாமே கண்காணியாய் இருக்கிற யாவரையும் பலப்படுத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும், அவர்களையும் அவர்களுடைய சந்ததிகளையும் இந்த பூமியிலே பலத்திற்கு பண்ணட்டும். கர்த்தர் உங்களை சகலவித நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.